நவகிரகங்கள்ங்கிற அந்த ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அந்த இதை எப்படி பார்க்கிறது?
கட்டாயம் ஜோதிஷம்ன்றது ஒரு அற்புதமான சாஸ்திரம். எந்த இடத்துலையும் நம்ம சாஸ்திரத்தை இல்லைன்னு சொல்லலை.
ம்.
வழிபாட்டு முறைகள்ல தான் நம்மளுடைய வேற்றுமையை காமிக்கிறோமே தவிர்த்து சாஸ்திரத்தை யாரும் வந்து அதிக்ஷேபம் பண்ணல. அதிக்ஷேபம் அதை நாம வந்து இல்லை கிடையாதுன்னு சொல்லலை.
ம். ம்.
ஏன்னா வேதத்தினுடைய 6 அங்கங்கள்ல ஜோதிஷம்ன்றது ஒரு பிரதானமான ஒரு அங்கம்.
ம்.
அதே மாதிரி ராமனுக்கு பட்டாபிஷேகம் முதலான சமயங்கள்ல கிரக பலன்கள், தாரா பலன்கள்லாம் பார்க்கிறார்.
ம். ம்.
ஜோதிஷ சாஸ்திரம் ராமாயணத்துல, ராமாயணம் மட்டும் இல்லை, எல்லா இதிகாச புராணங்கள்லயும் அது காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். இருக்கு. ம்.
பல சகுனங்கள், பல நிமித்தங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, omens, good omens, bad omens அப்படி சொல்றோம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்க்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்புறம் ராமன் எப்படி பிறந்தார் அப்படின்னு கேட்டா, எந்தெந்த கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே ராமன் பிறந்தார். உச்சஸ்தே கிரக பஞ்சகே சுரகுரு சேந்தோ நவம்யாம் திதௌன்னு பஞ்ச கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே ராமன் பிறந்தார்.
ம்.
அதே மாதிரி கிருஷ்ணன் பஞ்ச கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே பிறந்திருக்காருன்னு. அந்த கிரகங்கள் உண்டு, ராசிகள் உண்டு.
ம். ம்.
அந்த கிரகங்களுக்கு உரியதான அதிபதிகள், அதிதேவதைகள்னு நாம சொல்றோம் இல்லையா.
ம்.
அங்காரகன் ஒருத்தரை சொல்றோம், அப்புறம் சுக்கிரன் ஒருத்தரை சொல்றோம், ராகு கேது சொல்றோம். அவ எல்லாருமே உண்டு.
ம்.
ஆனால் வைஷ்ணவர்கள் அவர்களை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இப்போ ஒரு கேள்வி வரும், ராகு பிரீத்தி பண்ணு.
ம். அடுத்து அதுதான் கேள்வி. ஏன்னா இப்ப ஜாதகத்துல ஏதோ ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போறாங்க. அவர் பாக்குறாரு, பார்த்துட்டு வந்து இந்த தோஷம் இருக்கு, இந்த பரிகாரம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வைஷ்ணவர்கள் என்ன செய்ய முடியும்?
கட்டாயம் உண்டு, பரிகாரங்கள் பண்ணணும், அதுல சந்தேகப்பட வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா சில பேர் வந்து பரிகாரம் பண்ணணுமான்றதுலயே ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
பரிகாரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஆனா சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், தச்சாந்திஹி ஔஷதைஹி தானைஹி ஜப ஹோமாதி கர்மபிகின்னு சொல்றார்.
ம்.
நம்முடைய கிரக கோச்சரங்களினாலே நமக்கு சில பல சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது நல்ல பலன்களும் உண்டு, அந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
ராசி பலன்கள் சொல்லுவோம், அந்தந்த நட்சத்திரங்கள் அந்தந்த ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாசம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கிறோம், அதெல்லாம் உண்டு.
ஆமா. ம்.
அப்ப பிரீத்தி எப்படி பண்றது, கிரகங்களுக்கு எப்படி பிரீத்தி பண்றது அப்படின்னு கேட்டா, எனக்கு எங்க பெரியவர்கள் சொல்லி கொடுத்ததான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, தசாவதார பெருமான இந்த நவகிரகங்களுக்காக நாம வழிபடுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருக்கா.
ம். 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 ம்.
ஏன்னா கிரகப்பிரவேசங்கள்லாம் கூட நாம பண்ணும் பொழுது அங்க நவகிரக சாந்திகள்ன்றது பண்றது உண்டு.
ம். ஆமா. ம்.
அப்போ பகவானுடைய திருநாமங்களை சொல்லித்தான் அதனுடைய பிரீத்தி பண்றதுன்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கோம்.
ம். ம்.